பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொல்லிமலை மலை ரோட்டில் தார் சாலை பணி வேகமாக நடப்பு. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டத்தில் சேந்தமங்கலம் நெடுஞ்சாலைத்துறை உட்கோட்டம் எல்லைக்குட்பட்ட பகுதியில் கொல்லிமலை மலை ரோடு காளப்பநாயக்கன்பட்டியில் இருந்து மூன்று ஆர்டி புளியமரம் வரை சுமார் மூன்று புள்ளி எழுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் தார் சாலை அமைக்கும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணியை பி என் பட்டியைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர் என் பி ஆர் சுப்பிரமணி சிறப்பாக மேற்கொண்டு வருகிறார். சாலை அமைக்கும் பணிகள் தரமாகவும் முறையாகவும் நடைபெறுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பணிகளை நேரில் பார்வையிட்ட கொல்லிமலை நெடுஞ்சாலைத்துறை துணை பொறியாளர் சுப்பிரமணி சாலை அமைக்கும் பணிகள் திட்டமிட்டபடி நடைபெறுவதை உறுதி செய்து பணிகளை கவனித்து வந்தார். இந்நேரத்தில் என் பி ஆர் பணி மேற்பார்வையாளர் தனபால் உடனிருந்தார். புதிய தார் சாலை அமைப்பால் அந்த பகுதியில் பயணிக்கும் பொதுமக்களுக்கு பெரும் நன்மை கிடைக்கும் என்று உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர். பாதுகாப்பான சாலை வளர்ச்சிக்கான வழி. இது நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதிச் செய்தி.